எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கே பி ஜே ரத்தினங்கள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேசராசி நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான ஆண்டுன்னே சொல்லலாம். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நிறைய நிகழ்ச்சிகளை வந்துட்டு அவங்க சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க இது வரைக்கும் தோல்விகளையே பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் தோல்விகளே வந்து பார்க்கக்கூடிய இல்லை, எல்லா தடைகளும் நீங்கி வெற்றிகளை அடையக்கூடிய இடத்துக்கு பயணிக்க போகிறாங்க. அதே மாதிரி மேசராசி நேயர்களுக்கு பணம் வந்து இனிமேல் தான் அவங்களுக்கு கட்டுக்கட்டாக சேரக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. அதே மாதிரி இது வரைக்கும் நீங்கள் கடன்களை தான் வாங்கியிருப்பீங்க. இந்த ஆண்டு எல்லா கடன்களையும் நீங்கள் அடைக்கக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியிடையே வந்து பார்த்திங்கன்னா குதூகலம், மகிழ்ச்சி, ஒற்றுமை என்று அப்படியே கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க தொழில் செய்கிறவங்க வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா பெரிய லாபத்தை வந்து சந்திச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஆண்டு வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து சந்திக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய அதாவது ஒப்பந்தங்களோ இல்லை புதிய தொழில் நிறுவனங்களோ தொடங்குறதுக்கு வாய்ப்புகளை வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் தொழில் அதிபர்கள், தொழில் பண்ணுவாங்க, சிறு தாவர சிறு நிறுவனமாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் உற்சாகமாக தன்னுடைய முயற்சிகளை வந்து தொடர்ந்து வந்து செயல்படுத்தலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்களுக்கு இன்னமும் வந்து பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி அரசு பணியில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அதாவது ஒன்று, நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ப்ரொமோஷன், அதாவது பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி எதிர் எதிர்பாராத ஒரு விஷயங்கள் சேரும். அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கூட வேலை செய்கிறவங்க உங்கள் கூட வந்து எதுவும் வஞ்சம் வச்சுக்காத அளவுக்கு, நீங்கள் அவங்க கோவமாக அவங்க உங்கள்கிட்ட பிஹேவ் பண்ணாத அளவுக்கு கொஞ்சம் அவங்கள அனுசரணையாக மட்டும் வச்சுக்கோங்க. வேறு எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த ஆண்டு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, தைரியமாக இருக்கலாம். அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து சுபிட்சமான ஒரு நேரத்தை சந்திக்கக்கூடிய இடத்துல தான் இந்த ஆண்டு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு நிறைய வந்து சுபகாரியங்களை வந்துட்டு பார்க்கவும் சந்தர்ப்பம் கிடைக்கும். அதே சமயத்தில் சுபகாரியங்கள் உங்கள் வீட்டிலேயே வந்து நடத்துறதுக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அதாவது ரொம்ப நாளாக வந்து குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்றவங்க இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவர்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா இந்த ஆண்டு சூப்பராக படிப்பாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மந்தத்தன்மையாக இருந்திருப்பாங்க. இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அற்புதமாக படிப்பாங்க. ஏதாவது அரியர்ஸ் வச்சுருந்தா கூட இந்த ஆண்டில் வந்து ஈஸியாக நீங்கள் எழுதுங்க, உடனே பாஸ் ஆகிடுவீங்க. அதிலெல்லாம் ஒரு இதில் மாணவர்கள் வந்து வண்டி வாகனங்களில் போகையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போகணும். ஏன்னா வண்டி வாகனங்களில் வந்துட்டு ஏதாவது சிறு விபத்துகள் வர்றதுக்கு, உடல் உபாதைகளை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வண்டி வாகனங்களில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். உடல் உபாதைகள் அப்படின்னு வந்தால் பொதுவாக எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். அந்த எலும்பு தேய்மானம், இல்லைன்னா எலும்பில் வந்துட்டு ஏதாவது சின்ன சின்ன எலும்பு வளர்ந்து கொஞ்சம் ச வளர்ந்துருச்சும்பாங்க இல்லையா, எலும்பு லைட்டாக வளர்ந்துருச்சும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள். அதேமாதிரி வயிற்று பிரச்சனைகள், அஜீரண கோளாறு மாதிரி வர்றது, இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் அந்த மாதிரி வர்றது, இந்த ரெண்டு பிரச்சனைகள் தான் மெயினாக வரும். அதனால் வந்து மற்ற எதுவும் பெரிய உபாதைகளை கொடுக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு இல்லை. பொதுவாக வந்து மேசராசிக்காரர்கள் இந்த குடு நம்ம மேலே சொன்ன எல்லா விஷயங்களையும் வந்துட்டு அவங்க முழுசாக அனுபவிக்கிறதுக்கு நான் பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்சால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு தடவை திருச்செந்தூர் கோயிலில் போயிட்டு, அதாவது திருச்செந்தூர் முருகனை போய் ஒரு தடவை தரிசிச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரர்கள் வந்துட்டு அணியக்கூடிய ராசிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவழ மோதிரத்தை நீங்கள் உங்களுடைய வலது கையில் மோதிர விரலில் வெள்ளியில் செஞ்சு நீங்கள் போட்டுக்கரலாம். அந்த ராசிக்கல்லை நீங்கள் போட்டு வரும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் எதிர்பார்த்த எல்லா பலன்களையும் அனுபவிப்பீங்க. அதே சமயத்தில் நீங்கள் நினச்ச காரியங்களையும் கைகூடி உங்களுக்கு கொடுக்கும்.
வெற்றிக்காக நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணிருப்போம். ஆனா அதுக்கான பலன் கிடைச்சிருக்காது. கேபிஜேக்கு கிளம்பி வாங்க. உங்க ஜாதகத்துக்கு பொருத்தமான அதிர்ஷ்ட ரத்தினத்தை வாங்கி உங்க விரல்ல அணிஞ்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க எஃபெக்ட் எப்படி இருக்கும்னு. வெற்றி உங்களுக்கு கிடைக்க எங்களுடைய வாழ்த்துக்கள்.
எண்ணங்கள் கைகூடும், எதிர்காலம் நலமாகும். கேபிஜே ரத்தினங்கள்.